உட்காந்தாதாம்ல போ ஸ்பீடா ஏற முடியும்.
பாப்போமே எப்படி அது பார்க்கதான பாரு.
எப்ப எத்தனை படிப்பா ஏறி இருக்க?
மொதப்படி தொடக்கம்.
ஒண்ணு
ஒன்னே ரெண்டு
ஒன்னாம் படிக்கட்டு.
ஒன்னாம் படி தோட்டத்திலே பூ பறிப்பது யாரப்பா? பூ பறிப்பது ஐயப்பா.
இது முருகரு.
சரி யாருங்க வா
ஆ ஏன்னா அப்படி கொஞ்சம் ஆக்சிடென்ட் பண்ணுவேன். நீங்க போங்கப்பா, இயற்கையை ரசிக்க மாதிரி கால் வலிக்கல அப்படின்னு கொஞ்ச நேரம் நிப்பேன்.
அப்படிலாம் ஒண்ணு அப்படி ஒரு இயற்கை நீங்க ரசிக்கையா இருக்கா?
நான் செருப்பு போடாம தான் நடக்க மாட்டேன்டா மயிராண்டி. செருப்பு வேற போட்டிருக்கோம்ல.
இங்க பாரு ஏனே உன்னோட சின்ன பையன்
நல்லாதானே நடக்காம காலு.
வா, பத்து படி ஏறக்கு முன்ன குட்டி ஏறு போ.
அடிச்சுதான் கூட்டு போங்க.
நான் விறுவிறுன்னு மேலே போய் உட்கார்ந்தேன். முடியல.
ஏன் தண்ணி இந்த இருக்கு பாருங்க.
ஏ கேன்ல கொண்டா, கேன்ல ஒரு கொண்டாடா.
நல்ல ஏரியா.
ஏ கேன்ல கொண்டாடி செத்துருவேனா.
ஏன் அவ்வளோ தூரம் போயிட்டியப்பா? ஒரு ஐம்பது படி ஏறி இருக்குமா? ஆயிரத்தி இரநூறுல ஐம்பது படி ஏறி இருக்குமா?
அங்க பாருங்க இயற்கை.
ஏ தண்ணி கோட்டு கொண்டு வாங்களா.
ஆளு ஜம்முன்னு இருக்கா தம்பி. இங்க படியில வா, பல்லு இந்த சுப்போடு. ஹை காய்ஸ், நம்ம இப்போ இருக்கக்கூடிய இடம் லொக்கேஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா தோரணமலை தான். ஐம்பது படி ஏறினதுக்கே ரொம்ப இலக்கி.
என்ன
இப்போ நம்ம ஓவராலாக ஆயிரத்தி இரநூறு படி ஏற போகிறோம். ஸ்டெப்ஸ் இருக்குது. ஸோ எப்படி கம்ப்ளீட் பண்ண போகிறோம் பார்ப்போம். ஜெய மேலே போய் படுத்து கிடக்கான். காலைல சாப்பிடல, இன்னைக்கு ஆள் ஃப்ளாட்டு.
ஆமா
நூறு படியிலே அங்கே வா வாந்திக்கு ரெடி ஆயிட்டான்.
இன்னும் மூணு மணி நேரம் இருக்கோ.
இன்னும் எப்படி இருக்குன்னு நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் பார்ப்போம். ஸோ தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.
எப்படி வார வாரம் வந்துட்டு போறீங்க?
எனர்ஜியில் பார்க்கலாம்.
கேமராமேன் சூற கொண்டு போய் ரெடி தூக்கி தூர எறிஞ்சிருவேன். அப்பா இவன் வர முடியண்டா. முருகனே எனக்கு வேண்டாம்.
ஏல் தம்பி
ஷார்ட்கட்
என்ன ரெண்டு ஒரே வழிதான்.
இடையில போவோம்.
மேல குரங்கு நிக்கான்.
தூக்கிட்டு போயிடானா?
வாங்க வாங்க ஓடி வாங்க ஓடி வாங்க ஓடி வாங்க ஓடி வாங்க.
இதா இருக்கு தான் நீ அப்படின்னு பாத்துக்கோங்க.
என்ன தெரிகிறது?
சரி சரி வாங்க வாங்க.
அது பண்ணாதீங்க.
நைஸ்.
பாத்துட்டே இருக்கியா? நாம அங்க போய் உட்காந்துக்கிட்டுமா?
ஜெயபா
நல்லதே நடக்கும்.
பொம்பளை சோக்கு கேக்குதாடா, பொம்பளை சோக்கு.
சரி
வீரவேல் வெற்றிவேல் மணி வீரவேல் அப்படின்னா
அப்படி பண்ணாதீங்க, வாங்க.
பார்ப்போம். அன்பன் டென்ஷன் ஆயிட்டான்.
ஏ ஓடல,
முடியலண்ணே, ஓட முடியலண்ணே. ஓட்டாம இருந்தானோ. வெற்றிவேல் புது மாப்பிள்ளைக்கு தூக்கிட்டாங்க, புது மாப்பிள்ளைக்கு தூக்கிட்டாங்க.
வீரவேல்
நான் இப்படி பொறுமையா ஏறிடுவேன். ஏன்னா மூணு இட்லி சாப்பிட்ருக்கேன்.
அதே சொல்லாதீங்க.
நான் சாப்பிட இல்லைண்ணே, வெறும் வயிற்றுல வந்திருக்கோம்ண்ணே.
எதுவும் சாப்பாடு இருந்தா
யாராவது கொஞ்சம் பாவம் பார்த்து ஒரு கொத்து சோறு இருந்தா சாப்பிட்டுட்டு சந்தோஷமா போயிடும்ண்ணே.
ஒண்ணு இல்லனே. ஏ சும்மா போனீங்க, ரொம்ப பக்கத்துல போகாத, மூஞ்சிக்கு நேரம் வரும்.
புடிங்கிட்டு போயிடும்னா செல்லுகள்னா.
வணக்கம்.
இல்லை அவன்கிட்ட இவன் அன்பண்ண ஒரு கடையை ஒரு குரங்கிட்ட ஒரு கடி வாங்காம வரமாட்டான்னு நினைக்கிறேன்.
ஆ
இந்த சைடு பார்த்து போங்க.
தயலி ஒன்னெல்லாம் எதுக்கு வந்திருக்கானேன்னு தெரியல. ஒரு குரூப்பா நின்று போகும் பார்த்தா ஒரு ஒரு நாயும் ஒத்த ஒத்தையா போயிட்டு இருக்கான பாருங்க.
இந்த சொனைக்கில தான் முருகர் இருந்தாங்கன்னு சொன்னாங்க.
இதுல குளிக்கவே செஞ்சோம்.
உள்ள விழுந்து வச்சிருக்கியா?
உள்ள குதிச்சா உள்ள குதிச்சான்னா அவனை மண்டையிலே அடிப்பாங்க.
எல்லாம் உள்ள உள்ள போட்டுறாதி, போன போட்டுறாதியா. வாழை கொஞ்சம் மூஞ்சி கழுவோம்.
வா,
என்னது?
இந்த பொத்தையை ஆக்கிரமிக்காங்க.
ஏன்
அப்படி மண்ணை கொண்டு போறாங்க கேரளாக்கு.
மண் அவன்கிட்ட நிறைய இருக்குடா.
நீ கேரளாக்கா போகுது? அந்த மலையை மேற்கு தொடர்ச்சி மலை சொல்ல முடிக்காதா?
ம் கன்னியாகுமரியிலே சோழி முடிச்சிட்டாங்க. கன்னியாகுமரிலாம் முக்காவாசி சோழி முடிச்சிட்டாங்க.
ஏன்னா ரொம்ப தலை சுத்துது.
சுத்தம் எல்லாம் சுத்தம்.
டாட்ரி இன்னைக்கு பாருங்க, நம்ம ஊருக்கு இங்க இருந்தா மண்ணு.
டாட்ரி
டாட்ரி நிக்கா எத்தனை ட்ராட்ரி நிக்கி சாசிப்பி நிக்கி
டாட்ரி டாட்ரி சாசிபி ஆர்ப்பு மிஷினு
ஆ ஜேசிபி கிடையாது, தோண்டக்கார்
தோட்டா.
ஆர்ப்பு ஆர்ப்பு மிஷினு
போனை கீழே போட்டா எப்படி எடுப்பான்
புட்டு புட்டு வண்டி
கையில வசம்ப வச்சு தேய்க்க வாய்க்கால தண்ணி வந்து வாயை கூப்பிடுடா.
தம்பி? சப்போஸ் போனை கீழே போட்டான் எப்படி எடுப்பான்?
வாய்ப்பே இல்லை, எடுக்க முடியாது.
எல்லாம் ஸ்பைடர்மேன் ட்ரிக்கை யூஸ் பண்ணிட வேண்டியதுதான்.
எடுத்துருவான். எப்படியும் ஜெயபால் ஒரு கையை பிடிப்பான், அந்த குள்ள இறக்கி விட்டுற வேண்டியதான். ஏய் கம்மியாக தான் மண் எடுத்த மாதிரி இருக்கு. ஆனா வண்டி வண்டியா போகுது
வண்டியும் இந்த பக்கம் கம்மியாக தான் இருக்கு, பக்கத்துல போனால் தான் தெரியும்.
பக்கத்துல.
ஏனே இங்க நான் மண் எடுத்த மாதிரி தெரியலனே.
ஆ ஆ
நம்ம ஊர் பொத்தையை மட்டும் விட்டு வச்சிருக்காங்க, என்னன்னு தெரியல.
அதெல்லாம் தோண்டலாம். நம்ம ஊருக்கு
இல்ல இதெல்லாம் எடுத்த அப்புறம் மலைக்கு எப்படி இல்ல சரிவுனா சொக்கு சொக்குன்னு சரிஞ்சிரும் மேல.
வயநாடு தான்,
அது சரிய கூடாதுன்னு தான் மொத்தமாக தூக்கிட்டு போறாங்க.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க.
வயநாடு தான்.
இல்லை இல்லை அந்த மாதிரி வந்துடக்கூடாதுன்னு தான் மலையப்புறம் சொல்ல முடிக்காங்க.
லொக்கேஷனே எக்ஸலண்டா இருக்கு. இப்படி வர்றதுதான் நல்லபடியா போயிட்டு இருக்கு.
வணக்கம்டா மாப்பிள்ள, தோரணமலையில இருந்து.
வண
இயற்கை இங்கதான்.
ஜெயபால் லேஸ் பட்ட ஆளே இல்ல. ஜோதி எப்படி அந்த நம்பர் வாங்கினா?
பெட்ரோலு பெட்ரோல் நம்ம கேட்டா வர மாட்டேங்காது. இவர் ஒரு பிள்ளை என்னதோ உடனே பாஞ்சுதான் போறாரு.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா, அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா.
ஐயோலி, அன்னைக்கு நான் ஒரு வண்டி, என் வண்டி நின்றுச்சுல, இவனை கூப்பிடுறேன் கால் பண்ணி, இவனுக்கு ரொம்ப தான் போன மயிர் வரும், ரொம்ப தான் போன மயிர் வரும். சரியா கூப்பிடுறேன், வரவே மாட்டேன்ட்டான். எனக்கு ரொம்ப அர்ஜென்ட். திரும்ப எங்க வீட்டுக்கு ஃபோன் பண்ணி கார்ல போனேன் நான், ஆளுக்கு காரை கொண்டு வர சொல்லிட்டு. இன்னைக்கு தோரணமலைக்கு வாரம் தெரிஞ்சது. நான் ஃபர்ஸ்டே வண்டி எடுத்துட்டு வந்துட்டேன். நாய் பின்னாடி வந்த நாய் ரெண்டு பிள்ளைகள் நின்றுருக்குன்னு சொல்லிட்டு டோ பண்ணிட்டு அந்த பிள்ளைகளுக்கு பெட்ரோல் வாங்கி கொடுத்துருக்கான். ஹைலைட்டே தான். என்ன நடந்துகிட்டு இருக்கு?
இவன் கூட நின்னோம்னா
நான் சொன்னேனே அண்ணன் சத்தம் போடாம வாங்கினே போ, அவங்க அவங்க வேலையை பார்க்கட்டு சொன்னேன். அதுக்கு அவ சொல்லுவா அவங்களுக்கா மயிராட்டி
ஏ பாவம் சரி நிக்குது,
பாவம் நிக்கிறான்.
ஏ நான் கூட வந்துட்டோம்னா அப்ப இவன் ஏன் ரெண்டு பிள்ளைகள் அங்க நிக்கிற தள்ளிக்கிட்டு வருது வண்டி அப்படின்னா. அதுக்கப்புறம் என் மனசு கேட்கல.
நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி.
மனசு மனசு கேட்கலன்னா
அதுக்கப்புறம் திருப்பினேன். இவன் தான் சொன்னான்,
எப்படி நான் அடுத்து நான் சொல்லதான் செஞ்சேன்.
அப்ப அப்ப நான் கூப்பிடும் போது மட்டும் மனசு கேக்குது.
நீ பையன் பொண்ணுலான திடீர்னு ஒரு போற எதுவும் வழியில எதுவும் பிரச்சனையாலும் கிட்டா கிட்னாப் பண்ணிட்டாங்கன்னா, கிட்னி எடுத்துட்டாங்கன்னா,
பொண்ணுக்குன்னா மனம் இறங்குதான், பையனுக்குன்னா இறங்க மாட்டான்.
ஏன்னா நீங்க சிங்கம் தானே, அது வந்து பெண் சிங்கம்.
அண்ணன் பாரு டைலாக் போட்டான்.
அவளும் சொல்லி
சரி ரைட்டு, இனி நீ பேசினா கதைக்காக வாங்க நடக்க போ. ஆ போ,
சீ நீ தான்.
பரவாயில்லப்பா, கொஞ்சம் எனர்ஜி ஆயிட்டுல
ஆமா இன்னும் ஒண்ணு இன்னும் கொஞ்சம் நல்ல போய் ஒரு ரெண்டு நிமிஷம் உட்காந்து யாராலும் சரி ரெண்டு நிமிஷம் நின்னோம்னா உட்காந்தோம்னா முடிஞ்சது கதை,
கொஞ்சம் எனர்ல இருந்ததுதானே ரொம்ப
முடிஞ்சுது.
அப்படியே போயிடலாம்.
ஜோதி ஒஞ்சு அவன் வந்து
எரும மாடு எரும மாடு
இல்ல இல்ல அந்த தம்பி காலைல எத்தனை இட்லி சாப்பிட்டா எவ்வளவு சாப்பிடுவ?
நான் சாப்பிட்டா இப்போ பசியோட இருக்கு.
நீ இல்லம்மா, ஒனி இல்லம்மா, ஒனி இல்லம்மா, நீ அஞ்சு. இப்ப கக்கா போகாம இருக்க எத்தனை சாப்பிடுவ? இப்ப கக்கா போகாம இருக்க எத்தனை சாப்பிடுவ? அஞ்சு தான். நீ அஞ்சு மூணு எட்டு.
மூணுண்ணே. ம் ம்
நான் ஒரு நாலு சாப்பிடுவேன். பன்னெண்டு. கேமராமேன் பதினஞ்சு.
நான் ஒரு மூணு தான். ஆ
இவன்
இவ்வளவு பேர் சாப்பாடையும்
முப்பது முப்பது
ஆ ஆ
ஒரே ஆளு கொஞ்சம் தாண்டி தான் போகும், ஒரே ஆளா சாப்பிட்ற ஆள் அவன். அதனால
முப்பது இட்லி சாப்பிட்றோம். முப்பது சாப்பிட்றல?
அவ்வளவுதான் போதும்.
ஆ
தோசை பதினஞ்சு, பூரினா ஒரு இருபது இருபத்தஞ்சு, கொஞ்சம் கிழங்கு கிழங்கு வச்சேன்னா இன்னொரு கூட ஒரு அஞ்சு.
ஒரு இருபது.
அடிச்சு அதுல போவோம்.
அப்ப இட்லி அப்ப இட்லி இட்லிக்கு சட்னி வச்சோம்.
இட்லினா உப்புமா ஆகி உள்ள போயிடும்.
இட்லி இட்லிலாம் நொறுக்கிறோம். அன்னைக்கு நீ கவனிச்சியா இல்லையா?
ஆஹா
பிரியாணி நம்ம சமைச்சோம்ல, பிரியாணி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கிடக்கு சரியா?
ஆமா ஆ
நான் நல்லா ஃபுல்லு. அந்த குள்ளனை நம்ப கூடாது, அவன் ரெண்டு ஆள் தீவனம் திங்க ஆள் தான் அப்படி இருக்கான்.
ஆ ம்
அவன் நொறுக்கிட்டான். சட்டியில இருக்க கேக்கும் எல்லாம் சாப்பிடுவான்னு, யாருக்கும் வேணுமா அப்படிங்க. அந்த சட்டியை வலிச்சு உள்ள போட்டு மொத்தமா அடிச்சுட்டு ஃபுல்லாகி வந்துட்டான். யாருக்காச்சும் வேணுமாங்க வலிச்சுட்டான்.
கையை போட்டு வலிச்சிட்டானே.
பண்ணச்சா உனியதான்.
இட்லின்னு ஒரு இருபத்தஞ்சு இட்லி சாப்பிட்றீங்களா? இருபது இருபது இட்லி இரு இருபத்தஞ்சு இட்லி பேசிட்டு இருக்கும் போய் தான் இவன் இது பண்ணுவான்ப்பா.
அதுல அடிச்சு போவோம்.
அவன் போய் இருபத்தஞ்சு இட்லி அதிகமா சாப்பிட்டுருவாங்க.
நீ போனை எரியல அன்னைக்கு, போனை எரிஞ்சிட்டான். மறுநாள் மறுநாள் போனே போயிட்டு
என்ன வாட்டர் வச்சுக்க தூக்கி ஏறல.
போனை எரிஞ்சிட்டான். அப்புறம் மூணு நாள் கழிச்சு போன் பண்றான், ஏன்னா போன் வந்து இதாயிடுச்சு, நான் டெட் ஆயிட்டு இருந்தேன். அப்புறம் எரிஞ்சு எரிஞ்சலாண்டா
ஏ எங்க உட்காந்துட்டு போகணும் ஒரு அரை மணி நேரம்னே.
ரெண்டு நிமிஷம் தான்.
முன்னாடி போயிரு சும்மா.
நிழல்ல ஒரு ரெண்டு நிமிஷம்னே.
எனக்கு தெரியும் நீ எதுக்கு வந்த.
நீ சொல்லியே ரெண்டு நிமிஷம் ஆச்சு.
ஏந்தி ஏந்தி
சரி நம்மள அன்னைக்கு அவ்வளோதான் கொன்னுருவாங்கன்னு, அவ்வளோதான் கொன்று தான் கீழே இருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
மரத்தை உப்பு கேட்ட போட போட மாட்டாங்க. அதுக்குதான் சீக்கிரம் வாங்க. அவன் கீழே இறங்கி பிளான் போடுதான்.
செவ்வாழு பிச்சிருவேன் அடி ஒழுங்கா ஏறிடு.
நான் இப்படி இந்த ஓடிடுவேன் பாரு, ரொம்ப என்ன டார்ச்சர் பண்ணீங்கன்னா
மென்டல் டார்ச்சர்ல நான் எதனா எசக பொசுக்கா பண்ணிட்டு போய் உள்ள உட்காந்துலான்னு பாக்குறேன் ப்ரோ. கட்சியில என்ன அதுக்கு தான் ப்ரோ ட்ரை பண்றாங்க. இவனுங்க குடுக்குற ப்ரெஷர்ல நல்லவனே கெட்டவன் ஆயிடுவான்.
குரங்கு விட்டு கிடக்கு. அப்பா கடவுளேன்னு பார்த்து நம்ம கொடுத்த மரம், நம்ம கொடுத்த அந்த மரம்.
மரமே கிடையாது, நேரம் ஆயிடுச்சு.
ஒரு ரெண்டு நிமிஷம் மரத்துக்கிட்ட உட்காந்து திருந்தோம்னே.
ஏ நல்ல மரம், நல்லா
இவங்க உட்காந்துட்டு தான், யார் வந்தாலும் இதுல உட்காந்துட்டு தான் போகணுமாம்னே.
அதான் அடிக்க வச்சிருக்காங்க கல்ல.
தில்லை தில்லை மரம்.
அவன் என்ன சொல்லலாம், அதான் நீ பொய்யா அடிக்க வச்சிருக்கிய அப்படிங்க.
கேட்டு கேட்டு உருட்டு உருட்டு.
உருட்டுனா
வேற எதுக்கா அடிக்க வச்சிருப்பாங்க.
அம்மாடி
ஏ நீ அந்த பைப் அங்கிட்டு நவள கூடாதுன்னு அடிக்க வச்சுப்பாங்க எனக்கு.
தம்பி, உடனே காத்துலயே குசு விடாத, உடனே காத்துலயே குசு விடாத.
சரி போதும், ஏலா கம்ப்ளீட் பண்ணணும் தம்பி.
சரியா?
செத்து சுண்ணாம்பு போயிட்டான்.
மேல போய் சார்ஜ்
எனக்கு இன்னும் அரை இட்லி தான் இருக்குன்னு, ரெண்டே முக்கால் இட்லி இருக்கு.
அம்மாடி இந்த மண்டபம் எதுக்கு இருக்காங்கன்னு தெரியுமா?
அதனால மண்டை உட்கார கட்டியிருப்பாங்க.
உட்காரதான் இருக்காங்க. அதுதான் உட்காந்து
மண்டை எப்ப ஏதோ தத்துவ ஞானியா சொல்ல போறேன்னு பார்த்தா
மண்டபம் உட்காரதான் கட்டிருக்காங்க. இதுலயே ஒரு ரெண்டு நிமிஷம் உட்காந்து போங்க.
சரி போதும். ஏழு அங்க ரெண்டு நிமிஷம், அங்க ரெண்டு நிமிஷம், தள்ளி மலை ஏறினதே பத்து நிமிஷம். ஆஹ் இவன் உட்கார்ந்தது அரை மணி நேரம். சரி வா.
நானா இடுப்புல சுத்திட்டு விட்டா
கல் எல்லாம் இப்படி அடிக்கடி வச்சிருக்காங்க.
நீ வரலாறு தப்பா சொல்லாத, அப்புறம் ஒருத்தன்
குண்டனை பார்த்தோன்னே அவன் குண்டன் கே இல்ல
உண்ட மாதிரி சொல்லிடுவான், நீங்க வரலாறு எடுத்தே சொல்லிட்டு போறியா அப்படின்ட்டுருவா பாரு.
குண்டனை பார்த்தோன்னா கொஞ்சம் பேண்டான். என்னத்துல தின்னுட்டு வந்து இப்படி ஆயிருத? ம் அங்க பாரு.
அவனை காலையிலேயே கூப்பிட்டு வந்திருக்காங்க.
ம்
தலைவர் மூஞ்சி மட்டும் தான் கழுவிருக்கானா? கக்கா போலையா திங்கலையா?
இம்ப்ரெஷனா பாத்ரூம் போலையோ? ஏன் வேண்டாமனே அடிச்சு கீழே விரட்டி விட்டுருவாங்க, தூக்கி எரிஞ்சுவாங்க கீழே.
நான் வரும்போது ரெண்டு குசு போட்டான்.
அப்படியா?
ஒரு மூக்கு சப்ப மூக்கால உனக்கு?
ஆ இவங்க அது தெரியாதோ?
எனக்கு அதான்
ஒரு வாட்டி நொ- நொண்டி மட்டையில வச்சு போகும்போது ஆ, அம்மன் கோயில் அம்மன் கோயில்
அந்த படியில தானே பின்னாடி. அப்போ வீடு வந்து இப்ப ஆசிரியர் இருக்காவளோ அந்த வீட்டுல இருந்தாவோ அடுத்தானே?
அதுல இருந்தா மூக்கு அப்படி மாறுனுச்சு.
ம்
அந்த கோபுரம் கட்டும் போது கோபுரம் கட்டும் போது
அதனாலதான் மூக்கு சப்பிட்டுனேன். ஆ கோபுரம் கட்டும்போது அது பெயிண்ட் அடி எண்ட் அடிங்கன்னு பார்க்க போக தானே.
கும்பாபிஷேகம்.
இங்க வந்து ஏறி குச்சி போவான். மூக்கு சப்பி கையினா முறிஞ்சிட்டல.
ஒரு மூக்குல
கை முடியல,
அப்ப கையில எங்கே கட்டுப்படுறதுல எப்போ
மட்டும்
கையில கட்டி போடலையா?
அது லாலிதான்.
லாலி.
லாலி லாலியா லாலியும் ராம்குமார்
ஆ ராம்குமார் அந்த அம்மன் கோயில இருந்து.
அந்த பின்னாடி அதே திருநெல் தானே உழுந்துறான்.
ஆ அங்கே.
அன்பனாங்க கூட்டிட்டு வா, அவன் வயிறு பசிக்கு சாடுவான்.
ரெண்டு முறை ஒத்தாளம் தூக்கிட்டு வராங்க.
உன்னால முடியுமா? நம்மளால தனியாவே, நான் சொல்றது நம்மளால தனியாவே ஏறவும் இறங்கவும் முடியல. அப்ப அன்பனு கூப்பிடல, கிழட்டு பையனாக நடந்துட்டு இருக்காரு அன்பன்.
என்னவா?
கிளட்டு போய் கிடக்க நடந்தாரு.
வாலிய வயசுல கரெக்டா காமிக்கங்களேன் சூப்பர் ஸ்டார் மாதிரி. ஏழு
சூப்பர் ஸ்டாரு யாருன்னு கேட்டா
ஏழு ஏழு நல்லா போஸ்ட் போடுற மாதிரி நறுக்குன்னு ரெண்டு போட்டான்ல போர்ட்ரேட்ல.
ஏழு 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 ஏழ குசு முட்டை. அவன் கூட போன செருப்பு அழுத்தி அடிப்பேன். நீ மேலே வா,
ஏய் என் கூட நீ யாரும் வரணும்ப்பா, நானே போறேன்ப்பா.
தூர போ நீ. நானும் இவனை ஏதாவது பேசிட்டு வரோம்.
என்ன
நீ வீட்டுக்கு போ மயிறு, புரோஜனமே கிடையாது. ஏல் நீ ஒரு மயிரும் பிடிக்கும் இன்பரசன் கீழே போனா பாத்துக்க.
இடம் பிடிச்சிக்கும். ஏன்னா அன்பனே
சிரிக்க ஆள்ல வந்து சிரிக்க ஆள் கிடையாது.
சிரிக்க
நான் கீழே போய் சாப்பிட இடம் பிடிச்சிருக்கேன்.
நீ ஒன்னும் பிடிக்க வேண்டாம்.
ஆஹ் இடம்லாம் இல்ல, தட்டு தானா?
ஏன்னா பன்னெண்டரைக்கு தான்.
நான் போய் தட்டு வாங்கி வைக்கேன் சாப்பிடறதுக்கு.
பரவாயில்ல, தட்டு நம்மளே எடுத்துக்கலாம்.
ஏன்னா நல்லா களி வைக்கணும்னா தட்டு நல்ல தட்டா பார்த்து.
பரவாயில்ல, நல்லா அவங்களே வாஷிங் பண்ணி வச்சிருப்பாங்க.
ஏ சரி சரி சரி, கீழே போ கீழே போ கீழே போ.
நான் அவன் எப்படின்னா வழி விழுவான்னு தான் யோசிக்க விட மாட்டேங்கானே.
அன்பண்ணா இந்த சின்ன பையன் கூட நடந்து வந்துட்டோம்னா நீங்க ஏறதுக்கு பட்ட பாடு இருக்க. சின்ன பையன் கூட நடந்து வந்துட்டான் பாருங்க.
சின்ன பையனா ஏறிடலாம்ல, பெரிய ஆள்லாம் ஏற முடியாதுல்ல.
இல்ல இல்ல நீ பேசாத.
அவன் எவ்வளவு வயசு பையன்? ஐம்பத்தஞ்சு வயசு ஆகுது.
யாரு இவருக்கா?
ஆ
இவருக்கு ஐம்பத்தஞ்சு வயசா?
ஆ ஏற முடியுமா?
முப்பத்தஞ்சு வயசு,
முப்பது வயசு கூட இருக்காது பாட்டி,
பாட்டி எவ்வளவு படிச்சிட்டே பாட்டி.
முப்பது வயசு கூட இருக்காது.
இருக்கணும். ஆ என்ன நடந்துக்கணுங்களா?
முப்பது வயசு பையன் மாதிரி நடந்துக்கணும்ல.
சரி பாட்டி.
போற வழியில ஃபுல்லா தூங்கிடுவாங்க.
சின்ன பையன் வந்துட்டான் அவங்க.
ஆ ஆ
அப்ப நீ யாரு?
ஆ
நான் கொஞ்சம் பெரிய பையன், கொஞ்சம் பெரிய பையன் பாட்டி.
அப்ப அப்ப நீ அதை சொல்லணுமா? ஒரே பையன்னா எனக்கு ஒரு முப்பது வயசு இருக்கும், அவ்வளவுதான் சொல்லணும்.
ஆ வயசோட சேர்த்து சொல்லணுமோ?
ஆ
ம்.
சரி சரி சரி, தப்பு பண்ணிட்டேன்.
ஐம்பத்தஞ்சு
தெரியுமா?
இது தலை கூப்புற உலட்டுமா கீழே வீடு அடிக்கியா?
சிறு சிறுவென்று பூங்கா
ஆ நான் இருக்கேன், நான் வரேன்,
எடுப்பான், அதெல்லாம் எடுப்பான்.
நீ எப்படி விழுந்தாலும் அவன் எடுப்பான்.
நான் வரேன். நீ
கிளிப்பு நல்லா காலு கிளிப்பா தானே இருக்கு.
நீ பொட்டு வச்ச பஞ்ச கூடம் கிணிங்கிணி கிணிங்கிணி. இந்த ஊமை கொசு, ஊமை கொசு, ஊமை கொசு இல்லைண்ணே, ஊமை கொசு,
ம் அதை இல்லை அதை இல்லை அதை இல்லை.
ஊமை கொசு. இவன் தான் ஊமை கொசு விடுவான் நைஸ் போல கேங்கல விடியும் விடியும்.
காலைல வேற ஆய் வேற போறான் அவன். காலைல வேற ஆய் வேற போறான் அவன்.
ஊமை கொசு இது வந்து ஊமை கொசு.
ஏ உமை குசு உமை குசு
நீ பொட்டு வச்ச
தங்க கோடம் ஊருக்கு நீ மகுடம்,
நீ தங்க குட்டி சிங்க குட்டி
நீ தங்க கொட்டை சிங்க கொட்டை
அல்ல நீ அவங்க கூட சுத்தாதன்னு இருக்கேன்.
யாருன்னு தெரிகிறதா?
இவன் தீ என்று புரிகிறதே. நான் இப்ப இறங்கணும்னு நினைச்சோம்னு வச்சுக்கோயேன், சட்னி இறங்கிடுவேன்.
ஆ வாங்க இறங்குவோம்.
இலக்கியம் தான் பாக்கேன்.
எனக்குண்ணா
அல்ல நீங்க வா, நான் கையில பிடிச்சிக்கிறேன்,
ஏன்னா அந்த அண்ணன் கூட்டு போகுதுண்ணே கைய
விடு, நான் போவேன் நான் போவேன் நான் கீழே போய் நிப்பேன், கீழே போய் நிப்பேங்க வா, கீழே போய் நிப்பேன்.
வா கை பிடிக்க வேண்டாம். அவன் நீ போ, அவனை அவனை விட்டுரு, நீ ஜோதி போவாத, நீ போவாத, அவனை விட்டுரு, அவனை விட்டுரு, நீ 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 போ, விட்டுரு விட்டுரு விட்டுரு, அவனை விட்டுரு,
நான் என்னைய விட்டு நான் ஓடுவேன். என்னை விடுற நான் ஓட போறோம்னா விடல என் கூட போட்டி வரியா?
அவன் என்னையும் சேர்த்து இருக்கான்.
கை விடு, போ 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 போல போ போ போ.
வாடா அப்படியே சொல்லிட்டு ஓடம்ல வாடா பர்சன் வா
அன்பரசனும் ஒரு பேர் போ கீழே
வாடா பர்சன். சரி வண்டியில விட்டு போய் சாவி கொண்டா.
அவன்கிட்ட சாவி கிடையாது. என் பைக்ல தானே வந்த?
ஆமா
யார் பைக்ல வந்த?
ஆ என் பைக்ல நீ எங்களை கூட்டம் வந்த?
நீ தான் என் பைக்ல வந்தியில யாரு தெரியல. அப்ப என் கூட வா, இல்லாட்டி விட்டு போயிருவேன்.
ஆஹா
வண்டி சாவியே இங்கதான் இருக்கு.
என்ன விடுங்க விடுங்க, நான் போக மாட்டேன்.
அப்படி இல்லைனாலும் பரவாயில்ல, நான் அடுத்து ஊர் வரைக்கும் நடந்து வர்றதுனால யாரு
யாருன்னா இவன்?
உனக்குதான் எனர்ஜி கிடையாது, அவனுக்கு எனர்ஜி இருக்கு.
எனர்ஜி அவன் ஸ்டோரேஜ்ல வரா. நீ
என்னது தமிழ் அப்படின்னா தும்பையா?
பதினஞ்சு பரோட்டா, இருபத்தஞ்சு இட்லி.
புரோட்டா திங்க புரோட்டா திங்க வாய்க்கரிசி கிடையாது, வேற என்னத்தையா தும்மா. என்ன தும்ப லத்தி நீங்க வாசி தீவனமா போனாக்கு வாசி அசி தீவனமா? அவன் தான் சிரிப்பு, இவனாலதான் சிரிப்பு அவன்ட. நீ என்ன இது பிடிக்க
போ தூர போ.
நீ பிடிக்க
நாடோடியில பிடிச்சி போடுற மாதிரி தான் ஓடுறான்.
ஏன் ஏன் நான் செவனான்னு இருக்கேன், என்ன வந்து வம்பிழுக்கிறான் அவன்?
எடுத்துட்டியா?
மடி
போச்சா?
பண்ணலாண்டா விபச்சாரண்டா.
சகாதேவ் அடுத்த வாரம் வர மாட்டானம்மா.
டேய் அவன் எங்க இருக்கான் தெரியுமாடா பையா?
ஏலே தம்பி ஜெயபால் அடுத்த வாரம்
டேய் நீ பாத்து ஏதா ஒண்ணு பேசாதாடா பையா. டேய் ஐயோ அவனா ஒரு மோடு முட்டி பையா. டேய் வேற யாரு அது? நான் தான் அந்த பையன்.
அவன் அடுத்த வாரம் வர சொல்லிடாதீங்க. அதுக்கு அடுத்த வாரம் வர சொல்லுங்க, வந்தாலும் வேண்டான்ருங்க.
நான் தான் அந்த பையன். யாரா அந்த பையன்? நான் தான் அந்த பையன். யாரா அந்த பையன்?
கேட்கல
ஏன்னா நீங்க இதாயிருவீங்கல்ல அடுத்த வாரம்.
நான் தான் அந்த பையன். யாரா அந்த பையன்? நான் தான் அந்த பையன்.
அதுக்கு அடுத்த வாரம் வர சொல்லுங்க.
அடுத்த வாரம் சனிக்கிழமை தருவானே.
சனிக்கிழமை போயிருவோம், சனிக்கிழமை போவோம், ஞாயிற்றுக்கிழமை போக மாட்டோம். அப்ப சனிக்கிழமை பழிஞ்சிக்கிற ஏற்பாடு
சனி வந்து இவனுக்கு பரிச்ச பள்ளியோடத்துல
பள்ளிக்கூடத்துல பறிச்சுன்னு. ஓகே கைஸ், இன்னைக்கு என்டையர் அந்த லொக்கேஷனை ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஸோ நல்ல ஒரு சூப்பரான பிளேஸு. இங்கே இயற்கை சூழல் அப்படின்னு பார்க்கும்போது தான் வேற லெவலில் இருக்குது. இதில் இவனை பண்ண அட்ராசிட்டி தான் இதில் பெரிய விஷயம். ஒரு பயலும் சாப்பிடல, சாப்பிட்லனாலே மலை ஏற முடியாது. அதனால இனி யாராச்சும் இந்த லொக்கேஷனுக்கு வாரீங்க அப்படின்னா மார்னிங்கே வந்துருங்க, கொஞ்சம் சாப்பிட்டுட்டு வந்துருங்க.
ஒரு குத்து ஒரு குத்து ஒரு குத்து.
ஒரு
ஒரு ரொம்ப சாப்பிட்டா வாமிட் வந்துடும். ஒரு குத்து சாப்பிட்டா போதும்.
ஒரு குத்து சாப்பிடுவிய. சரிங்களா?
இல்ல என்னையுமே ரெண்டு வாரத்துக்கு ஸ்டோர் பண்ண
சரி guys, stay on, stay with us. Okay, bye.
காலையிலே ஒரு ரெண்டு இட்லியா சாப்பிட்டு வந்தா தானே நல்லது.
நல்லதுண்ணே.
ரெண்டு இட்லியா சாப்பிடணும்.
இல்லைன்னா என்னை மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சிட்டான்.
இல்லை நான் எப்போ
இவன் நம்ம நைட்டே லைட்டு ஒரு பதினஞ்சு தோசை ஒரு அந்த மாதிரி விட்டமினை சேர்த்துக்கணும்னா உடம்புல எவ்வளோ நமக்கு வேணும் விட்டமின் வேணுமோ நைட்டே ஆட் பண்ணிக்கலாம்.
அவன் எப்படின்னா இருபது இருபத்தஞ்சு பரோட்டா சாப்பிட்றான், புரியுதா?
நைட்டே பத்து முப்பது.
அவன் நேற்று நைட்டே சாப்பிட்டானே லொக்கேஷனுக்கு.
ம் ஆமாம் ஆமாம் தெரியும்.
நீங்க அப்படி இல்லை.
அவன் என்ன தெரியுமா சொல்லுதான், நீங்க என்ன வச்சு ஃபுட் பிளாக் பண்ணீங்கன்னா முத நாளே சொல்லிருங்க, நான் சாப்பிடாம இருந்தேன்னா மறுநாள் வச்சு போடுறேன் அப்படிங்கிறான்.
சரி இப்போ முதல்ல போவோம். எனக்கு வந்து போய் சாப்பிடணும்.
கிரிக்கெட்.
அமுகு டுமுகு அமுகு டுமுகு அமுகு டுமுகு.